யார் இந்த DeeptiSharma? ஆகஸ்ட் 24 1997 அன்று இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சஹரன்பூரில் பிறந்தார். அவரது உண்மையான பெயர் தீப்தி பகவான் சர்மா. தீப்தியின் தந்தையின் பெயர் பகவான் சர்மா. அவர் இந்திய ரயில்வேயில் தலைமை முன்பதிவு மேற்பார்வையாளராக இருந்தார். அவரது தாயார் பெயர் சுஷிலா சர்மா. தீப்தி சர்மாவுக்கு 7 உடன்பிறப்புகள் உள்ளனர். அவர் தனது உடன்பிறப்புகளில் இளையவர். அவரது உடன்பிறப்புகளில் ஒருவரின் பெயர் சுமித் சர்மா. தனது குழந்தை பருவத்தில் தீப்தி தனது மூத்த சகோதரர் சுமித்துடன் விளையாடுவார். அவர் ஆரம்பத்தில் அவருக்கு பயிற்சி அளித்தார். சுமித் சர்மா சிறு வயதிலிருந்தே விளையாடத் தொடங்கினார். அவர் UP U19 மற்றும் U22 அணிகளுக்காக விளையாடுவார். DeeptiSharma தொழில். தீப்தியின் வாழ்க்கை மிகவும் இளம் வயதிலேயே தொடங்கியது. அவர் தனது மூத்த சகோதரர் சுமித்தின் கீழ் தனது முறையான பயிற்சியை தொடங்கினார். DeeptiSharma தனது வாழ்க்கையை ஒரு நடுத்தர வேகப்பந்து வீச்சாளராக தொடங்கி பின்னர் சுழற்பந்து வீச்சாளராக மாறினார். நவம்பர் 2017 இல் தீப்தி பகவான் சர்மா அடுத்த சீனியர் பெண்கள் உள்நாட்டு பருவத்திற்காக மேற்கு வங்க அணிக்காக ஒப்பந்தம் செய்தார். உத்தரப்பிரதேச கிரிக்கெட் சங்கத்திடமிருந்து தடையில்லாச் சான்றிதழை பெற்ற பிறகு தீப்தி ரயில்வே மற்றும் பரோடாவுடன் இணைக்கப்பட்டார். இருப்பினும் பெங்கால் சலுகைகளில் சேர்ந்து நாடு கண்ட சிறந்த ஆல்ரவுண்டர்களுடன் வெளியேறியது. உள்நாட்டு கிரிக்கெட்டில் தனது வாழ்க்கை முழுவதும் அவர் தொடர்ந்து விளையாடினார். அவரது செயல்திறன் தேர்வாளர்களை பார்த்த பிறகு தேசிய அணி நிர்வாகத்திடமிருந்து இந்திய மகளிர் அணிக்காக விளையாட அழைப்பு வந்தபோது அவரது வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டது. DeeptiSharma ஒரு வலது கை வீராங்கனை, ஆனால் பயிற்சி இல்லாமல் இடது கை பிடியில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். DeeptiSharma உத்தரப்பிரதேசத்தின் சஹாரன்பூரைச் சேர்ந்த ஒரு இந்திய கிரிக்கெட் வீராங்கனை. இப்போதெல்லாம் தனது சிறந்த ஆட்டத்தால் பிரபலமடைந்து வருகிறார். ஒரு காலகட்டத்தில் இலங்கைக்கு எதிராக 160 பந்துகளில் 188 ரன்கள் எடுத்து ஒரே இன்னிங்ஸில் இரண்டாவது அதிக ரன்கள் எடுத்த வீராங்கனையானார் DeeptiSharma. இந்த போட்டியில் தனது கூட்டாளியான பூனம் ரவுத்துடன் 320 ரன்கள் கூட்டணி அமைத்து மற்றொரு அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் சாதனையை படைத்தார். சர்வதேச போட்டி அறிமுகம். ஒருநாள் போட்டி மார்ச் 19 2009 அன்று சிட்னியில் மேற்கிந்திய தீவுகள் பெண்களுக்கு எதிராக. T20 போட்டி ஜூன் 13 2009 அன்று டாண்டனில் பாகிஸ்தான் பெண்களுக்கு எதிராக. டெஸ்ட் போட்டி ஆகஸ்ட் 13 2014 அன்று வார்ம்ஸ்லியில் இங்கிலாந்து பெண்களுக்கு எதிராக. T20 போட்டி ஜூன் 13 2009 அன்று டாண்டனில் பாகிஸ்தான் பெண்களுக்கு எதிராக. டெஸ்ட் போட்டி ஆகஸ்ட் 13 2014 அன்று வார்ம்ஸ்லியில் இங்கிலாந்து பெண்களுக்கு எதிராக. அவளுடைய சாதனைகள். இலங்கைக்கு எதிரான போட்டியில் தீப்தி 20 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டுகள் வீசினார். ஜூன் 2017 இல் அவர் 20 ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். அதில் அவர் 52.64 சராசரியாக 737 ரன்கள் எடுத்துள்ளார்.
மே 2017 இல் அயர்லாந்துக்கு எதிராக விளையாடிய தீப்தி, பூனம் ரவுத்துடன் இணைந்து 320 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கினார். இதில் தீப்தி 160 பந்துகளை மட்டுமே எடுத்து 188 ரன்கள் எடுத்தார். இந்த பார்ட்னர்ஷிப் மகளிர் அணியின் 229 ரன்கள் சாதனையையும், ஒருநாள் போட்டியில் 286 ரன்கள் எடுத்த ஆண்களின் சாதனையையும் முறியடித்தது. அதே போட்டியில் அவர் கிரீஸில் இருந்தபோது அடித்த 27 பவுண்டரிகளுடன் மேலும் ஒரு சாதனையை படைத்தார். இது பெண்கள் கிரிக்கெட்டில் இதுவரை இல்லாத அதிகபட்ச ரன் எண்ணிக்கையாகும்.